வணக்கம் கடகராசி அன்பர்களே. மே மாதம் 14ஆம் நாள், வைகாசி மாதம் 31ஆம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றிய இந்த பதிவு. 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது பற்றிய ஒரு பதிவு. காலச்சக்கர புருஷத்திற்கு 4ஆம் இடமாகிய கடகம். இந்த 4ஆம் இடமான கடகத்துக்கு குரு பகவான் 12இல் வந்து அமைகிறார். 12ஆம் இடத்து வரக்கூடிய குரு எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சகட யோகம் என்று சொல்வார்கள். சகட யோகம் என்றால் வட்டம், அதாவது மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல் என்று சொல்வார் இல்லையா? இந்த சகட யோகம் என்பது உங்களை இறக்குவது போல் இறக்கி ஏற்றிவிடும், ஏற்றுவது போல் இறக்கி இறக்கிவிடும். ஆனால் இந்த வந்திருக்கக்கூடிய 12ஆம் இடத்து குரு பகவான் மிதுன குரு பெயர்ச்சி உங்களுக்கு புதிய முதலீடை தரப்போகிறார். நீங்கள் வந்து செய்தொழிலுக்காக முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம், புதிய இடம் வாங்குவதற்காக முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம், புதிய வீடு வாங்குவதற்காக முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம், உங்கள் குழந்தைகள் உங்கள் பிள்ளைகளுக்காக கல்விக்கு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம், உங்கள் பிள்ளைகள் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று அவர்கள் படிப்புக்காக உயர்கல்விக்காக நீங்கள் அவர்களுக்காக முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம். இவை எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் டைம், முதலீடு டைம். அதாவது விதையை ஊன்றுவதை போன்று பின்னால் அதற்குரிய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். விதையை நட்டுவிட்டால் மாங்கனி விதை, பலாக்கனி விதை, எத்தனை விதையை நட்டாலும் அது பின்று வளர்ந்து உங்களுக்கு பலன் அளிக்கப் போகுது என்பது உண்மை. எனவே எந்த காலகட்டத்தில் நாம் விதை நட்டால் எப்பொழுது நாம் பலன் பெறலாம் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது. எனவே இந்த 12ஆம் வந்த குரு பகவான் உங்களை விதை நடுவதற்கும் விருட்சத்தை நடுவதற்கும் உங்கள் முதலீடை பெருக்குவதற்கும் உங்கள் தொழிலை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி அதற்கு ஏற்றமான பொருளாதார முதலீடுகளை செய்ய வேண்டிய காலமாக இந்த காலம் வந்து அமையும். இதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், 4ஆம் இடத்துக்கு 12ஆம் முதல்ல குறிப்பாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வந்து கிடைச்சிடும் இந்த வருஷத்தில். அதில் நீங்கள் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சொந்த வீடு வேணும்னு நீங்கள் நினச்சிங்க எல்லாத்துக்குமே நல்ல வீடு வந்து அமையுங்க. எப்படி வரும்னே சொல்ல முடியாது இந்த காலகட்டத்துக்கு. அதுக்கு பணம் பரன்றும் முதலீடு வந்துடும். கடகட்டம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து அந்த வீடு வாசல் மண்மனை யோகங்கள் கிடைக்கப்பட்டுரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் 12ஆம் இந்த ராசியில் ஒன்றா பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து பெட்ரூம் படுக்கை அறை இருக்குது பார்த்தீங்களா? இந்த படுக்கை அறையில் நிறைய மாற்றங்கள் நிகழும் இந்த காலகட்டம்.
கட்டில் இருந்தால் பழைய கட்டில் தூக்கி போடுவீங்க, புதுசாக கட்டில் வாங்குவீங்க. இல்லை அது படுக்கையறையை வந்து வார்னிஷ் பண்ணி சுத்தப்படுத்தி படுக்கையறையை வந்து சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பெட்டு, படுக்கையறை, கட்டில் இது சம்மந்தப்பட்டது எல்லாமே ஒரு புதிய பரிமாணம் ஏற்பட்டு புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அலுவலகத்திலிருந்து தேவையில்லாத ஃபர்னிச்சரு, தேவையில்லாத ஒரு பொருள்கள் இது எல்லாமே தூக்கி தொடச்சி வெளியே ஓட வேண்டிய வெளியே போட்டுருவீங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பீடை பிடிச்சி அது போட்டு பல வருஷமாக ஒரு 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 பானை ஒரு ஓரத்தில் இருக்கும், வருஷ கணக்கில் இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே போவீங்க வருவீங்க, அதை ரிமூவ், அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா அதை எடுத்து காயலாங்காயில் போய் போட்டு பழைய எறும்புகளை போட்டுட்டு அதை மாற்றக்கூடிய காலம். அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழி இந்த ஆண்டு உங்களுக்கு பொருத்தமானதாக அமையும். ஏன்னா பழைய பொருளை பூரா தூக்கி போட்டு அடுத்து புது பொருளாக வாங்க வேண்டிய அமைப்பாக அமையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடு பழைய வீடை புனரமைத்தம் பண்ணி புது வீடாக மாற்றுவீங்க. பழைய பாத்திரங்கள் வந்து அதெல்லாம் போட்டு புது பாத்திரம் வாங்குவீங்க. பழைய துணிமணிகளை கழிச்சிட்டு புது துணிமணிகளை வாங்குவீங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டங்களாக வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் கடகராசியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து அந்த வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வீட்டில் உள்ள உறுப்பினர்கள், அதாவது அவர்களுடைய மனைவி, மக்கள், குழந்தை பேர், மற்றபடி அவர்களுடைய உறவினர்கள், இந்த இவர்கள் மத்தியில் வந்து சுப விரய செலவுகள் வரும். அதாவது இந்த உறவுல வந்து பிரிஞ்சு போய் இருந்திருப்பாங்க பார்த்துக்கோங்க. பிரிஞ்சு போயிட்டு அண்ணனும் தங்கச்சியும் பிரிஞ்சு போய் 20 வருஷம் ஆயிருக்கும். அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்திருக்கும், இவங்களுக்கு ஒரு குழந்தை வந்திருக்கும். ஒரு பையன் இருப்பான், பொண்ணு இருப்பான். உறவுக்குள்ளே சம்பந்தம் பண்ணணும், உறவுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நீண்ட நாள் பகையாளியான உறவுகளும் ஒரு சுப முகூர்த்தமாக பெண் கொடுத்து பெண் எடுத்து மாப்பிள்ளையை கொடுத்து மாப்பிள்ளையை எடுத்து சொல்லக்கூடிய இந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி மீண்டும் அவர்கள் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான காலம், உறவுகள் இணக்கமாகக்கூடிய காலம் இந்த ஆண்டு நடைபெறும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பகைவரெல்லாம் வந்து பகைமையை மறந்து திருப்பி ஒன்று சேர்றாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய காலம். எப்பா நடந்தது நடந்து போச்சு, மறந்துடு, அடுத்து நடப்பது நன்மையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மறப்போம் மன்னிப்போம் என்ற காலகட்டமாக இந்த காலம் அமையும். இதில் நீங்கள் உங்கள் வாழ்வில் வளம் பெறக்கூடிய காலகட்டத்தை சரியாக தெரிந்து கொண்டு அந்த பாதையும் பயணத்தையும் தெளிவாக பயணிங்கள், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் 4ஆம் இடத்துக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 9ஆம் இடத்துல குரு வந்து ராகு, அதாவது கடகத்துக்கு வந்து 9ஆம் இடத்துல ராகு உட்கார்றது பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டால், பாகிஸ்தானத்தில் ராகு அமர்ந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு ஃபீலிங் இருக்கும். முதல்ல இருக்கும் பொழுது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு யாராவது சூன்யம் வச்சுட்டாங்களா, மந்திரம் வச்சுட்டாங்களா, மாந்திரம் பண்ணி, இந்த காலகட்டம்லாம் எப்பொழுதெல்லாம் ராகு 9ஆம் இடத்தில் இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அந்த சிந்தனை வந்து அவங்களுக்கு மேலோங்கும். ஆனால் இந்த சிந்தனையை வந்து ஒளி இது வந்து இல்லை ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத வந்து 12ஆம் இடத்துக்கு வந்த குரு இவங்களுக்கு உணர்த்துவார். ஏன்னு நான் கேட்டிங்கன்னா, 12ஆம் இடத்துக்கு வந்த குரு பகவான் அவருடைய ஸ்தான பலம் அங்கு வந்து ராகுவுடைய சாரத்தில் திருவாதிரையில் பயணிப்பார். திருவாதிரையில் ராகு சாரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த ராகுவுடைய குணங்கள் அங்கே வரும். குணம் வந்து குரு மூலமாக வர்றதுனால அது ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய ராமானுஜர் தத்துவப்படி அந்த சுபத்தன்மை ஏற்பட்டு பள்ளி கொண்ட பெருமாளாக இருக்கக்கூடிய பெருமானின் அருள் கிடைக்கப்பட்டு நவநிதிகள் அங்கு கிடைக்கப்பட்டு எல்லாம் என்ன அந்த ஆதிகேசவனையும் ஸ்ரீரங்கநாதனையும் சீனிவாச பெருமானும் பார்த்தசாரதியமாக இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய அனைத்து மங்களங்களும் வரக்கூடிய காலம்தான் இந்த கடகராசியுடைய காலம். ஏன்னா கடகம்னாலே சீனிவாசன் தான், பெருமாள் தான், திருப்பதி ஏழுமலையான் தான், சந்திரனுடைய சொந்த வீடு. எனவே பூமியில் இந்த ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில் இருந்து தான் குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திர பாதத்தில் குரு பயணிக்கும் பொழுது அந்த பிளப்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ பாருங்க, இந்த வேர்ல்டு வார் உலகத்தில் வந்து இந்த உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கு ஒரு வருடமாக. இதெல்லாம் என்னன்றீங்க, சந்திரனை வந்து குரு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி யுத்தங்கள் நடைபெறும். இப்போ குரு பயிற்சி ஆனோன்னா யுத்தங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு ஒரு உண்டு, போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும், எத்தனை விதமான மனக்கிலேசுக்கு முடிவு வரும், கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். முடிவு வந்து உங்கள் வாழ்வில் வளம் பெறும், நலம் பெறும். அதுக்குரிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு எல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு சுற்றுப்பயணத்தே, அதாவது உலகை எப்படி முருகப்பெருமான் மயில் மீது வலம் வந்தாரோ அது மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா பிரயாணம் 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 சொல்லி பிரயாணத்தின் மூலமாக ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலம். இந்த ஆண்டில் நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் என்ன, மகாவிஷ்ணுவுக்கு குருவாக இருப்பவர், மகாவிஷ்ணுவுக்கே குருவாக அமர்ந்தவர் இவர் இருக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவையாறு ஐயாரப்பர் ஆலயம். இங்கே தான் வந்து மகாவிஷ்ணுடைய குரு தட்சிணாமூர்த்தி அங்கே இருக்கிறார். திருவையாறு ஐயாரப்பர் ஆலயம் சென்று வணங்கி வாருங்கள். எல்லா விதமான அந்த பெருமாள் சேத்திரங்கள் எல்லாம் சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் நலம் பெறும், வளம் பெறும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வாழ்க வளமுடன்.